ZEESTAR TAMIL, ZEESTAR TAMIL, புதுமைகளின் ஆரம்பம்.
நாட்டில் இளைஞர்களிடையே வேகமாக பரவி வரும் நோய் தாக்கம். குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கான சலுகைகள்.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் ZEESTAR தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். So let's go.
இளைஞர்களிடையே டீனியா எனப்படும் தோல் நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த நோய் நிலைமையானது இறுக்கமான நைலோன் கலந்த ஆடைகளை அணிவதனால் ஏற்படுவதாகவும் பூஞ்சை தொற்றினால் இந்த தோல் நோய் பரவுவதாகவும் தோல் நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் நயனி மாதர்சிங்க கூறியுள்ளார். மேலும் தகுதி வாய்ந்த வைத்தியர்களிடம் இதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் மக்களின் முன்னேற்றத்துக்காக அரசாங்கம் அஸ்வாசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. சமுர்த்தியை விட 3 மடங்கு அதிக கொடுப்பனவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அந்த பயனாளிகள் குறித்த தகவல்களை கணினிமயமாக்கும் பணி இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அடுத்த ஆண்டு முதல் இந்த திட்டத்தை எளிதாக செயல்படுத்த முடியும். அதன்படி கிராமத்துக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகையை அதிகரித்து பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடிவு செய்துள்ளோம். அத்துடன் இந்த மக்களின் வாழ்வாதார வழிகளை அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த வருவாய் கிராமத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். மேலும் கடந்த புத்தாண்டு காலத்தில் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு 2 மாதங்களுக்கு 10 கிலோ அரிசி வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்தோம். இது இம்மக்களுக்கு மேலும் நிவாரணத்தை அளிப்பதுடன் சிறு அரிசி ஆலை உரிமையாளரிடமிருந்து இந்த அரிசி கொள்வனவு செய்யப்பட்டதால் அவர்களுக்கும் ஓரளவு நன்மை கிடைத்துள்ளது. கிராமத்தின் வளர்ச்சிக்காக இந்த பணி தொடர வேண்டும். அத்துடன் மக்களுக்கு இலவச காணி உரிமை வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். இந்த காணி உரிமையால் அவர்களின் பொருளாதாரத்தில் பாரிய மாற்றம் ஏற்படும். மேலும் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் மூலம் கிராம பொருளாதாரம் வலுப்பெறுகின்றது. மேலும் கிராமப்புற கல்வி மற்றும் சுகாதார மேம்பாட்டு திட்டத்தை தொடங்கியுள்ளோம். அதற்கு உங்கள் பங்களிப்பு அவசியம். உரிமைய வேலை திட்டம் தொடர்பான காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் பணியை வினைத்திறனாக்கும் வகையில் பிரதமருடன் கலந்துரையாடி நடமாடும் சேவையை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். இதன்படி எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் இந்த காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நடவடிக்கைகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.